SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு சினை மாடுகள் அதிக கறவை திறனோடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கும் எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. முதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஜெர்சி டைப் சினை மாடு. ஓரளவுக்கு பழைய வர்க்கமான சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமைப்பு பாருங்க, பெரும் மடியமைப்பு கொண்ட மாடுங்க. ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு பெரும் அடியாக எடுத்திருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. மாட்டோட உடல் அமைப்பு சும்மா சரியான குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்க. மடி அமைப்பு அதை விட வேறு லெவலில் இருக்குங்க. மடி இன்னமும் டைட்டாகவும் அந்த அரை வரைக்கும் மடி ஏறும் அப்படின்றாங்க. மாடு கண்ணு என ஒரு 5 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. 4மே பூ காம்புகளாகவே அமைஞ்சிருக்கு. கறவைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பக்குவப்பட்ட மாடுங்க. ஒரு 5 நாளில் நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்கும். 18 லிட்டர் கறவை 100% கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. மாடு நல்ல சைஸ் மாடுங்க. நல்ல உயரத்தில், நல்ல நீள நெட்டில், நல்லா பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. மடி அமைப்பு நல்லா கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு, சுற்றி போடுற அளவுக்கு மடி அமைப்பு இருக்குது. இன்னமும் அந்த மடி ஏறுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. மிஷின் கறவை, கை கறவை, இது எல்லாத்துக்குமே உகந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. குவாலிட்டிக்கும் குறைவில்லாத அருமையான சிறந்த மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாங்க. இதே கறவை திறனில் நல்ல இன்னொரு சிறந்த மாடும் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். கண்டிப்பாக எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கோங்க. இதுதான் அந்த ரெண்டாவது மாடுங்க. இந்த மாடு பாருங்க, கொஞ்சம் கூட குவாலிட்டி குறைவில்லாத மாடு. மொதல் மாட்டை கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே நல்லா ஈக்குவலான மாடுங்க. ஒரே சைஸ் மாடு, ஒரே கறவை திறன் கொண்ட மாடு. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு வாரம் முதல் 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
இந்த மாட்டோட மடி அமைப்பும் மொத மாடு மடி நல்ல அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சுத்த செவலையில் அருமையான மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பாக இந்த மாடுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குது. ஸோ இந்த மாடும் ஒரு 18 லிட்டர் கறவை குறையில்லாத கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல அழகில் சிறந்த மாடு, நல்ல உடல் அமைப்போடு, நல்ல மேம்போக்கான உடல் அமைப்போடு, நல்ல அற்புதமான மடி அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மடி இதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது, நல்ல பெருமடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஜோடி கறவை 36 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள், நல்லா ரெட்டை வரி மடி அமைப்பு, செம்மையாக கறந்த மாடுங்க. ஸோ இப்போவும் நல்லா கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்லா காம்புலாம் பாருங்கள், நல்லா பழுப்பு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. சும்மா நல்ல பால் வரக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த ஜோடி மாடுகளும் ஒரே இடத்துல தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஜோடி மாடுகளும் சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல குவாலிட்டி மாடுகளாக இருக்குது. நல்ல பால் நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடு, நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. மாட்டை இன்னும் தெளிவாக காட்டியிருக்கலாம். அவங்க என்ன எதை வச்சு ஜூம் எடுத்தாங்க அப்படின்றது தெரில. ஸோ மாடு இன்னும் நல்லா தெளிவாக அழகாக சுத்தமாக காட்டியிருக்கலாம். மற்றபடி மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியாகவே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை மட்டும்தான் நம்ம பேலன்ஸ் பார்க்க போகிறோம். தலா 69,000 ரூபா சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையும் 69,000 பர் கவ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு 1000 2000 குறைச்சி நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.